நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. நிறங்கள் ஐந்தாக இருக்கிறது சிவபெருமானுக்கு. ஐந்து என்ற எண்ணுக்கும் சிவபெருமானுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நாம் அதை நிறைய பார்த்திருக்கிறோம். பஞ்சாட்சர மந்திரம்தான் அவனுடைய மந்திரம். அதே போல ஐந்தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், பஞ்சபூதங்களுக்கும் அதிதேவதையாக விளங்கக்கூடியவன், நம்முடைய ஐம்புலங்களையும் சரியான ஒரு வழிப்படுத்தி இந்த உலகத்தில் நம்மை புனிதர்களாக உயர்த்துவதற்கு எப்போதும் காத்து கொண்டிருக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு ஐந்து நிறங்கள் இருக்கின்றன என்று மாணிக்கவாசக பெருந்தகை இதில் சொல்லுகிறார். என்னென்ன ஐந்து நிறங்கள் என்று கேட்டால், வெள்ளை, சிகப்பு, கருப்பு, பொன்னிறம், புகை நிறம், இப்படி ஐந்து விதமான நிறங்கள் இறைவனுக்கு இருக்கிறதாக அவர் குறிப்பிடுகின்றார். இறைவனை மெய்ஞானத்தில் அகக்கண்ணின் மூலமாக தரிசித்த மாணிக்கவாசக பெருந்தகை அவனுடைய அந்த நிறங்களை பற்றி கூறுவதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த ஐந்து நிறங்களும் ஐம்பூதங்களினுடைய பிரதிபலிப்பாகத்தான் இருக்கிறது. அதனால் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று பெருமானை பார்த்து பாடுகிறார். விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை என்று அடுத்த வரியிலே சொல்லுகிறார். விண்ணோர்கள் இறைவனை எப்போதும் பூஜிப்பவர்கள். இதில் ஒரு முக்கியமான கருத்து என்ன என்றால், விண்ணோர்களாகவே இருந்தாலும் கூட சிவபெருமானை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு தகுதி வேண்டுமாம். அது என்ன தகுதி என்று கேட்டால், ஆத்ம பூஜையிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்கிறது சிவபுராணம். ஆத்ம பூஜை என்று சொன்னால் ஆத்மார்த்தமாக இறைவனை நேசிப்பது, வணங்குவது, அவனை பூஜிப்பது என்பது ஒரு பொருள். ஆத்ம பூஜை என்றால் நம்மை நாம் நேசித்து ஒழுக்க நெறியிலே வாழ்வதாகும். தேவர்களாகவே இருந்தாலும் கூட அவர்கள் ஒழுக்க நெறியிலே இருந்து தவறிவிட்டால் அவர்களுக்கு சிவபெருமான் காட்சி தருவது இல்லை.